ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். முன்னாள் குண்டாஸ் குற்றவாளி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழகத்தின் பெண்களை, தமிழகத்தின் அடையாளத்தை இழிவுபடுத்தி பேசிய வெட்டி பயல் வெங்கடேசனை, வெட்கம் கெட்ட வெங்கடேசனை, மானம் கெட்ட வெங்கடேசனை, வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்டியல் குலுக்கி வயிறு வளர்க்கும், உண்டியல் குலுக்கி வயிறு வளர்க்கும் வெங்கடேசன் என்ற வெட்டி பயலே வெளியேறு, வெளியேறு, மதுரையை விட்டு வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ. வேக்கில் பியூன் வேலை பார்த்த ஐயா செல்வ பெருந்தகை, லண்டனிலே காலேஜ் வாங்க, லண்டனிலே காலேஜ் வாங்க. உனக்கு எப்படி வந்தது பெருந்தகை? கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சமூக விரோதி பிரபல ரவுடி, சமூக விரோதி பிரபல ரவுடி செல்வ பெருந்தகையை கைது செய். பாரத் மாதா கி வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஒரு ஆபீஸ ஓபன் பண்ணி கடையை நடத்திட்டு இருக்கான் பலூன் வியாபாரி. அங்க உட்கார்ந்துகிட்டு பொதுமக்களோட இடம், யார் யார் வீட்டுல இலை விழுகும், யார் யார் வந்து வீட்டுல கொஞ்சம் அப்ராணி இருப்பான், அவனோட வீட்டெல்லாம் பறிக்கிறதுக்கு, இடத்தை பறிக்கிறதுக்கு அந்த கொள்ளடிக்கக்கூடிய கம்பல் காங்கிரஸ் பேரியக்கம் பேர்ல திண்டுக்கல்ல உட்கார்ந்துருக்காங்க. திண்டுக்கல்ல இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி, இஸ்லாமியர்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய திமுக கட்சி, இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டணி தான் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய அலுவலகம் யாரோட தெரியுமா? ஒரு இஸ்லாமியருடைய அலுவலகம். வாடகைக்கு கொடுத்தாருங்க அந்த இஸ்லாமியரை காங்கிரஸ் கட்சிக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை சாம்பார் சாப்பிடுறதும் அதிகமா இருப்பான்னு சொல்லி கொடுத்து விட்டார். ஆனா அங்க பூரா கொள்ளடிக்கக்கூடிய கூட்டமாக இன்னைக்கு உட்கார்ந்துருக்கான். இன்னைக்கு அங்க அலுவலகத்துல அங்க உட்கார்ந்துகிட்டு தினைக்கு கட்ட பஞ்சாயத்து. காங்கிரஸ் கட்சி அலுவலகம் என்பது திண்டுக்கல்லில் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய அலுவலகமாக இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட் இயங்கிட்டு இருக்கு. வெறும் 50 பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பூரா பாத்தீங்கன்னா தீவிரவாத இயக்கத்தை, தடை செய்யப்பட்ட இயக்கத்தை எல்லாத்தையும் கூட்டு கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு பாவம் இஸ்லாமியோட தொப்பியை பாவம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துக்கிட்டு அவன் சொல்றான், பாஜகவுடைய மாநிலத்துடைய தலைவருடைய நாக்கு அறுப்பேன்னு சொன்னான். என்னைக்கு சொன்னான்? 3 நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல திருட்டுத்தனமாக கொடும்பாவியை கொண்டு போய் 100 மீட்டருக்கு அப்பால் போய் எரிக்கிறான். அவன் சொல்றான், அண்ணாமலை IPS ஆடு மேய்க்கிறவராமா, ஆட்டை கொண்டு கட்டி வைப்பானாமா, ஆட்டு தோலை புடிப்பானாமா, நீ என்னத்தை வேணாலும் முடிச்சுக்க. இன்னைக்கு நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. இன்னைக்கு அன்னைக்கே தலைவர் சொன்னாரு, பாஜக கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போங்களே, அப்படியே பெண்கள் நிறைய வந்திருக்காங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் லேசா விளையாண்டுங்க, கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க எல்லாருமே. தலைவர் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கோயம்புத்தூர் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரோட இந்த தலை முடிய கூட புடுங்க முடியல இன்னைக்கு திமுக காரனால. தலை முடிய கூட புடுங்க முடியல இன்னைக்கு. ஆட்டை விட்டு உன் கொளுத்துல இல்ல கொளுத்துல இல்ல பண்ணிக்க. அண்ணாமலை அண்ணாமலை எதுக்குடா பொம்மையை செஞ்சு வந்து எரிக்கிறீங்க, வெட்டுறீங்க? பொம்மை தூக்கி பயிலுங்க. பலன் வியாபாரி யாருன்னா இன்னைக்கு திண்டுக்கல்ல பொம்மை தூக்கி வியாபாரி ஆயிட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சினால இன்னைக்கு கழுதை கட்டுதுங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரவங்க. ஆனா காந்தி இன்னைக்கு உயிரோட இருந்தாரு வச்சுக்க, எப்பயோ கரண்ட் கம்பி தொங்கி இருப்பாரு திண்டுக்கல்ல உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரனை பார்த்து. நேரு இருந்தாருன்னா இன்னைக்கு தூக்கில தொங்கி இருப்பாரு. ஐயோ நாசம் பண்றாங்களே காங்கிரஸ் கட்சின்னு சொல்லி திண்டுக்கல்ல. ராகுல் காந்தி திண்டுக்கல்ல வந்தாருன்னு வச்சுக்கோங்க, இங்கே செய்யக்கூடிய அநியாய அட்டுழியத்தை கட்ட பஞ்சாயத்தை பார்த்தாருன்னு வச்சுக்க, கூண்டோடு தூக்கி விட்டுருவார். திண்டுக்கல் மாவட்டத்தில் காங்கிரஸே வேண்டாண்டான்னு. உண்மையாக உழைத்த காங்கிரஸ்காரர்கள் எங்க இருக்கா தெரியுமா? 100க்கு மேற்பட்டவர்கள் கட்சிக்கு வெளியில இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. நாம் கட்டி காத்த காங்கிரஸ் இன்னைக்கு நாசமாகிட்டானே பலூன் வியாபாரி அப்படின்னு. பலூன் வியாபாரி யாரு இப்ப? நல்லா சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, கேட்கல. திண்டுக்கல் பலூன் வியாபாரி யாரு? அவருடைய பேர் என்ன? பரவாயில்ல, திண்டுக்கல்ல உள்ள அத்தனை பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த பேரை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது உச்சரிக்க நான் உச்சரிச்சுன்னு வச்சுக்கல, அந்த பேருக்கே அசிங்கமாகி போயிடும். ஏன்னா ஐயப்பன் மேல உட்காந்துருக்காரு, நம்மளும் வருஷம் வருஷம் போய் ஐயப்பனை பார்த்துட்டு வர்றோம். அவர் பேரை வந்து இங்க இருக்கவே நாதாரி போய் அப்படி கேலி கூத்து பண்ணிட்டு உட்காந்துருக்கிறான். அதனால இது போல காங்கிரஸ் கட்சியுடைய கயவர்களை உண்மையாக உழைக்கக்கூடியவங்க வெளியில இருக்காங்க. இன்னைக்கு 10-20 பேர்த்த வச்சுக்கிட்டு பூரா அலுவலகத்துல உட்காந்துக்கிட்டு பூரா கட்டமைச்சல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறைக்கு தெரியும்.
காங்கிரஸ்காரன் செய்யக்கூடிய அநியாயத்துக்கு ஜால்ரா அடிக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய திமுக செயலாளர், மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு தெரியும். கூட்டணியில வச்சுக்கிட்டு, அதாவது பணத்தை கொடுத்து நீ பிஜேபிக்கு எதிராக எதிர்த்து நீ ஆர்ப்பாட்டம் பண்ணு, போராட்டம் பண்ணு, நீ ஏன் கூட தீய கூட ஊத்திக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு நான் சொல்லல, காங்கிரஸ்காரன் சொல்றான். எங்க மேலே ஊத்தி நீயே வச்சுக்கடா, நான் பணத்தை தர்றேங்கிற. ஏன்னா 10 லட்சம் தான் சாதாரண ஆகி போச்சு, டீ குடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. இப்ப கள்ளக்குறிச்சியில டீ குடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. சாராயத்தை குடிச்சா 10 லட்சம். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரன் சொல்லி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஆரோக்கியமான அரசியல் இல்ல. அரசியல் பண்ணுங்க, மக்களுக்காக பண்ணுங்க, நாட்டுக்காக பண்ணுங்க, தேசத்தை காப்பாத்துறதுக்காக பண்ணுங்க. உங்க மொள்ள மாதிரித்தனம் முடிச்சு வைக்கிறதுக்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க அத்தனையோட பொதுமக்களையும் நீங்க வந்து நாசமாக்கிறாதீங்க.